வணக்கம் மக்களே. தமிழகத்தில் இரவு எட்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே. தமிழகமே பரபரப்பு. அனைவரும் காணொலியை முழுமைக்கும் பாருங்க மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்றவாறு தினம்தோறும் புதுவிதமான மோசடிகள் நடைபெற்று வருகிறது மக்களே. இது தொடர்பாக அரசு எச்சரித்து வந்தாலும் கூட மோசடிக்காரர்கள் புதுவிதமான யுக்திகளை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன்படி கியூஆர் கோட் மூலயமாக நடக்கும் ஆன்லைன் மோசடி வழியில் சிக்கிவிடாமல் உஷாராக இருக்க வேண்டும் என மத்திய அரசு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது மக்களே. சைபர் குற்றவாளிகள் மோசடி இணையதளங்களுக்கு கொண்டு செல்லும் ஆபத்தான கியூஆர் கோடை மொபைல் எண்ணுக்கு அனுப்புகிறார்கள். இதனை ஸ்கேன் செய்தால் பிரவுசரில் மோசடி தளங்களுக்கு நம்மளை அழைத்து செல்லும். எனவே ஒவ்வொரு முறையும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யும் முன்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஆள் தெரியாத தொலைபேசி எண்ணில் இது போன்ற கியூஆர் கோடு வந்தது என்றால் அதை தவிர்த்து விடுவது நல்லது என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் மக்களே. இரண்டாம் அறிவிப்பாக, அத்தகைய சூழ்நிலையில் தொலைத்தொடர்பு துறையிலிருந்து பேசுவதாக கூறி ஆள்மாறாட்டம் செய்து வரும் நிலையில் மோசடி அழைப்புகளில் எச்சரிக்கையாக இருக்குமாறு நாட்டு மக்களுக்கு தொலைத்தொடர்பு துறை அறிவுறுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அரசின் தகவல் தொடர்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சைபர் குற்றவாளிகள் இத்தகைய அழைப்புகள் மூலியமாக மோசடியில் ஈடுபட்டு வருகிறார்கள். என்ன சொல்கிறீங்க, தெளிவாக புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆள் தெரியாமல் உங்களிடமிருந்து அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து அழைப்புகள் வந்தால் அதை ரத்து செய்வது, அதாவது அதை தவிர்ப்பது நல்லது மக்களே. இது போன்ற அழைப்புகள் மற்றும் முறைகேடுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் சைபர் கிரைம் உதவி எண் பத்தொன்பது முப்பது அல்லது W W W dot cyber crime dot com அப்படின்ற ஒரு இணையதள பக்கத்தின் மூலியமாக புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. மறக்காம காணொலியை முழுமைக்கும் பார்த்தவங்க மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த தகவல் மற்றவர்களுக்கும் போய் சேரும் மக்களே. இது போன்ற மென்மேலும் தகவலை நீங்கள் அறிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.